வெல்லம்பிட்டிய சேதவத்து பகுதியில் களனி கங்கையில் குளிக்கச் சென்று காணாமல் போன இரண்டு சிறுமிகளின் சடலங்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன.
வெல்லம்பிட்டிய சேதுவத்த இறங்குதுறைக்கு குளிக்கச் சென்று அனர்த்தத்திற்கு உள்ளான சுபோதினி நயோமி பண்டார மீண்டும் இவ்வாறு திரும்பி வந்தார். பதினேழு வயதான சந்தூரி நிமேஷா, பதிமூன்று வயதுடைய தெஹிமி பிரசாதினி மற்றும் சுபோதினி நயோமி பண்டார ஆகியோர் நேற்று மாலை குளிப்பதற்காக சேதுவத்த இறங்குதுறைக்கு சென்றிருந்தனர். உறவினர் வீட்டில் நடைபெற்ற தான நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக காலி அல்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த இவர்கள் வெல்லம்பிட்டிய பகுதியில் உள்ள இருபது வீட்டு தொகுதிக்கு சென்றிருந்தனர். சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த மூவரின் வீட்டில் குறித்த தான நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது களனிகங்கையில் இறங்கிய மூவரும் நீரில் அள்ளுண்டு சென்றுள்ளனர். குளிப்பதற்காக இறங்கு துறையாக பயன்படுத்தப்படும் இந்த இடம் அதிக ஆழமுடையது என பிரதேசவாசிகள் குறிப்பிடுகின்றனர். ஆபத்து மிகுந்த இந்த இறங்கு துறையில் மிக அவதானமாக குளிக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் குறிப்பிடுகின்றனர். களனிகங்கையின் இரு மருங்கிலும் காணப்படும் ஏனைய இறங்கு துறைகளும் இவ்வாறு ஆபத்தானவை என்பதை அங்கு சென்ற எம்மால் அறிந்து கொள்ள முடிந்தது. பதினேழு வயதான சந்துனி நிமேஷா பிரதேசவாசி ஒருவரால் காப்பாற்றப்பட்டு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஏனைய இரு சிறுமிகளையும் காப்பாற்றுவதற்கு பிரதேசவாசிகளால் முடியாது போனது. காணாமற் போன ஏனைய இரண்டு சிறுமிகளையும் தேடும் நடவடிக்கை நேற்றிரவு முதல் முன்னெடுக்கப்பட்டது. கடற்படை மற்றும் போலீஸ் கரையோர பிரிவினர் இன்று காலை முன்னெடுத்த தேடுதலின் போது சுபோதினி நயோமி பண்டார என்ற சிறுமியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் மற்றைய சிறுமியை இன்று பகல் வரை கண்டுபிடிக்க முடியாது போனது. கடற்படை மற்றும் போலீஸ் கரையோர பிரிவினர் சிறுமி அள்ளுண்டு செல்லப்பட்ட இடத்திலிருந்து களனிகங்கையின் பல பகுதிகளில் மீண்டும் மீண்டும் தேடுதல் மேற்கொண்டனர். இறுதியில் குறித்த சிறுமி அள்ளுண்டு செல்லப்பட்ட இடத்திலிருந்து சுமார் மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்து சடலம் மீட்கப்பட்டது. இந்த இரண்டு சிறுமிகளும் காலி அலகாக மகா வித்தியாலயத்தில் எட்டாம் ஆண்டில் கல்வி கற்று வந்தனர்.